நான் ஏற்கனவே சொன்னதை தான் திரும்பவும் சொல்றேன் ஒண்ணு இந்த பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ஒன்னு இந்த திமுக அரசு மாதிரி அண்டர்க் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா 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 சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணியை ஒண்ணு அமைச்சுக்கிட்டு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் சொல்லிக்கிறாங்களே அவங்கள மாதிரியும் நாம் இருக்க மாட்டோம் இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்டை ஒழிச்சுட்டாங்களா கல்விக்கு தேவையான அந்த நிதியை முழுச கொடுத்துட்டாங்களா இல்லமா தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சுட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி நான் கேக்கல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேக்குறாங்க